Super star rajinikanth, அதாவது ஆரம்ப காலத்துலேருந்தே rajini அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய படத்தோட இயக்குனர் அன்னைய தேதிக்கு வெற்றிகரமான ஒரு இயக்குனராக இருக்கணும், அவருடைய முந்தைய படங்கள் தரமான வெற்றி படங்களாக கொடுத்துக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்கள கூப்பிட்டு கதை கேட்டு கமிட் பண்ணுவார். அதே மாதிரி அன்னைய தேதிக்கு எந்த மியூசிக் டைரக்டர் வந்து நம்பர் 1ஆக இருக்காரோ அவரை தன் படத்தில் கமிட் பண்ணுவார். அதுக்கப்புறம் தன்னுடைய படங்களில் ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களே இருக்கணும்னு விரும்புவார். கதையும் அப்படி தான் செலக்ட் பண்ணுவார். இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா rajini படத்துக்கு வந்து ஒரு நல்ல கூட்டம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் rajini அவர்கள் ஒரு புது படம் ஜெயிக்கும் போது அந்த படத்தை பாராட்டி அந்த ஒட்டுமொத்த டீமையும் பயங்கரமாக வந்து மனமிட்டு பாராட்டுவார். அதே சமயத்தில் அந்த இயக்குனரையும் ஸ்பெஷலாக பாராட்டுவார். அப்படியே தனக்கும் ஒரு கதை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார். இது குறித்து நம்ம பல வீடியோக்களில் பேசியிருக்கோம், நம்மளே பார்த்துருக்கோம். ஏகப்பட்ட இயக்குநர்கிட்ட வந்து ரொம்ப பெருந்தன்மையாக ஒரு வெற்றி படம் கொடுத்தவங்க கூட பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கதை பண்ணுங்களே அப்படின்னு சொல்லுவார். ஸோ அது பல முறை அப்படி வந்து நடந்திருக்குது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா rajini அவர்கள் ஒரு பக்கம் nelson ஓட jailer 2 நடிச்சிட்டு இருந்தாலும் அடுத்த படத்துக்கான கதை கேட்கறதுல இப்போவே பயங்கர ஸ்பீடாக இருக்கார். நம்ம தான் சொன்னோம் ஏற்கனவே ஹெச் வினோத் அவர்கள் பார்த்தீங்கன்னா super star rajinikanth jailer 2 ஷூட்டிங்லேயே போய் கலந்து பயங்கரமாக ஒரு கதை சொல்லி அசத்திட்டார். அதுவும் ரஜினிக்கு ஏற்ற ஒரு கதையாகவே அமைஞ்சிருச்சு. நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி வழக்கம் போல் விஜய் படத்தை இயக்குனரை வந்து rajini தொடர்ந்து டிக் அடிக்கிறார் அப்படின்னு அந்த வரிசையில் ஹெச் வினோத் வந்துட்டார் அப்படின்னு. ஆனால் சர்ப்ரைஸாக இப்போ rajini கதை கேட்ட ஒரு இயக்குனர், அவர் விஜயை வச்சு இயக்குனதே இல்லை, அஜித்தை வச்சு இயக்குனதே இல்லை, ஆனால் சியான் விக்ரம் வச்சு இயக்கியிருக்காரு. யார் அப்படின்னா நம்ம வீர தீர சூரன் படத்தின் இயக்குனர் SU Arunkumar அவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா ரஜினியை சந்தித்து கதையும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவருடைய கதையை rajini அவர்கள் ஓகே சொல்லிட்டாரா இல்லையா அப்படிங்கிற சஸ்பென்ஸ் நீடிக்குது. ஸோ சித்தா, அதுக்கு முன்னாடி சேதுபதி, பண்ணையாரும் பத்மினியும், அப்போது வீரதீரசுரன் ஒரு பக்கம் கமர்ஷியலாகவும் எடுப்பார், இன்னொரு பக்கம் ஆர்ட் ஃபிலிம் மாதிரி ரியலிஸ்டிக்கான படமும் எடுக்கிறதுல அவர் வந்து நல்லா வல்லவர். ஸோ அப்படிப்பட்ட அருண்குமார் நம்ம super star rajinikanth சந்தித்து கதை சொல்லியிருக்கார். அது என்ன மாதிரியான ஒரு கதையாக இருக்கும், என்ன மாதிரியான ஒரு ஸ்டைல் படமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது பண்ணையாரும் பத்மினியும் இந்த மாதிரி கேட்டகரியா, இல்லை சேதுபதி வீரதீர சூரன் மாதிரியான கதையாக இருக்குமா அப்படின்னு.